தன்னே தானே நன்னே தானே தன்னே தானே நன்னே தன்னே தன்னே தானே நன்னே தானே தன்னே தானே நன்னே தானே நானே தானே நன்னே தானே தன்னே நானே.
அப்படி சடைய சடவே சடைய இருக்குமா சமையல்தான் பார்க்குமா? ஆத்தா சடையம் இருக்குமா சமையல்தான் பார்க்குமா? சடையம் இருக்குமா சமையல்தான் பார்க்குமா? சடையம் சடையம் இருக்குமா சமையல்தான் பார்க்குமா? சாம்பிராணி வாசத்தில் சாமி வந்து ஆடுமா? சாம்பிராணி வாசத்தில் சாமி வந்து ஆடுமா? குதிக்க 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 ஆடுவாள காளி கோபமாக அக்குறனே. குதிக்க குதிக்க ஆடுவாள காளி கோபமாக அக்குறனே. கொம்பு கேடா சொல்லிதாய குலப போட்டு கூறலா.
தன்னே தானே நன்னே தானே தன்னே தானே நன்னே தன்னே தன்னே தானே நன்னே தானே தன்னே தானே நன்னே தானே நானே தானே நன்னே தானே தன்னே தானே நன்னே.
ஆத்தா நெத்திய சொல்லிக்க நெத்திய சொல்லிக்குமா நேரடிಗೆ தவிக்குமா? ஆத்தா நெத்திய சொல்லிக்குமா நேரடிಗೆ தவிக்குமா? நெத்திய சொல்லிக்குமா நேரடிಗೆ தவிக்குமா? நெருப்பு சட்டி ஆத்தா நெருப்பு சட்டி தூக்க சொல்லி நேரத்தால பார்க்குமா? நெருப்பு சட்டி தூக்க சொல்லி நேரத்தால பார்க்குமா? குதிக்க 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 ஆடுறாளாம் காளி கோபமாக அக்குறனே. குதிக்க குதிக்க ஆடுறாளாம். அப்படி எத்தனைக்கும் பத்தாயிரம் பத்தாயிரம் இரவ தண்ணி அம்மா கேட்டாகலாம்.
தன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தன்னே நன்னே தானே நன்னே தன்னே நன்னே தானே தானே நன்னே
தன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே தானே நன்னே
நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே.
அப்படி அம்மா சொல்லு அப்படி சொல்லு வேப்பலையா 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 அப்படி நல்லதனியா அப்படி நாளைக்கு அப்படி புதுக்கினரா அப்படி பூஞ்சலையா அப்படி அத்தீரா அப்படி பன்னீரா அப்படி சந்தனமா அப்படி குங்குமவா அப்படி வெத்தலையா அப்படி பன்னீரா அப்படி தானக்கா பத்தலனு அப்படி பத்தலனு இரவ தண்ணி அம்மா கேட்டாவளா.
தன்னை நன்னே தானே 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 நன்னே.
அம்மா அப்படி சொல்லு அம்மா சொல்லு அப்படி சொல்லு அதான் மூணு கொட்டா வேப்பலையா வேப்பலையா அப்படி நல்லதனியா அப்படி நாய்க்கினரா அப்படி புழுக்கினரா அப்படி புஞ்சலையா அப்படி அத்தீரா அப்படி பன்னீரா அப்படி சந்தனமா அப்படி குங்குமவா அப்படி வெத்திலையா அத்தா இத்தானக்கே பத்தலனு அப்படி பத்தலனு அத்தா இரவ தண்ணி அம்மா கட்டாவலாம் கட்டாவலாம்.
தபாஜே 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 போடு போடு தன்னே நன்னே தானே நன்னே போடு தானே நன்னே போடு தன்ன நன்னே தானே நன்னே போடு தானே நன்னே ஆடி தன்னே நன்னே தானே நன்னே போடு தானே நன்னே ஆடி தன்னே நன்னே தானே நன்னே.
சபாசு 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 சபாசு. அதான் நாலு கொட்டா வேப்பலையா அப்படி வேப்பலையா அப்படி நல்லதனியா அப்படி நாளைக்கு நேரா அப்படி புழுக்கினரா அப்படி வெஞ்சலையா அப்படி அத்தீரா அப்படி பன்னீரா அப்படி சந்தனமா அப்படி குங்குமவா அப்படி வெத்திலையா அப்படி இத்தானக்கே பத்தலனு பத்தலனு அத இரவ தண்ணி அம்மா கட்டாவலா.
தபாஜே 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 ஏழு தபாஜே தன்ன நன்னே தானே நன்னே தானே நன்னே தன்ன நன்னே தானே நன்னே தானே நன்னே தன்னே நன்னே தானே நன்னே ஆடி தானே நன்னே அம்மா தானே நன்னே தானே நன்னே.
சபாசு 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 அப்படி அஞ்சு கொட்டா வேப்பலையா அப்படி வேப்பலையா அப்படி நல்லதனியா அப்படி நாளைக்கு நேரா அப்படி புழுக்கினரா புஞ்சலையா அப்படி அத்தீரா அப்படி பன்னீரா அப்படி சந்தனமா அப்படி குங்குமவா அப்படி வெத்திலையா இத்தானக்கேமா பத்தலனு அப்படி பத்தலனு இரவ தண்ணி அம்மா கட்டாவலா.
தபாஜே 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 தன்ன நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே தன்னே நன்னே தானே நன்னே தன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே ஆடு தன்னே நன்னே தானே தானே நன்னே.
அம்மா சொல்லு அப்படி சொல்லு. சபாசு சபாசு. அதாறு கொட்டா வேப்பலையா வேப்பலையா அப்படி நல்லதனியா அப்படி நாளைக்கு நேரா புழுக்கினரா புஞ்சலையா அப்படி அத்தீரா அப்படி வன்னீரா அப்படி சந்தனமா அப்படி குங்குமவா வெத்திலையா அப்படி இத்தானக்கேமா பத்தலனு பத்தலனு மாறி இரவ தண்ணி அம்மா கட்டாவலா.
தபாஜே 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 தன்ன நன்னே தானே தானே நன்னே தானே நன்னே தன்னே நன்னே தானே தானே நன்னே தானே நன்னே தன்னே நன்னே தானே தானே நன்னே தானே நன்னே தானே தானே நன்னே.
பாசு சபாசு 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 சபாசு. ஏழு கொட்டா வேப்பலையா அப்படி வேப்பலையா அப்படி நல்லதனியா அப்படி நாளைக்கு நேரா அப்படி புழுக்கினரா புஞ்சலையா அப்படி அத்தீரா பன்னீரா அப்படி சந்தனமா அப்படி குங்குமமா அப்படி எத்திலையா தனக்கே மாதிரி பத்தலனு பத்தலனு அத இரவ தண்ணி அம்மா கட்டாவலாம்.
தபாஜே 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 தன்ன நன்னே நன்னே தானே தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே தானே நன்னே.
சபாஷ் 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 சபாஷ். ஆமேலு கொட்டா வேப்பலையா வேப்பலையா அது நல்லதனியா நாளைக்கு நரா புழுக்கி நரா பூஞ்சலையா அது அத்தீரா அது பன்னீரா அது சந்தனமா அது குங்குமவா அது வெத்திலையா அது தானகேமா பத்தலனு பத்தலனு இரவ தனி அம்மா கட்டாவல.
பாஜே தபாஜே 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 தன்ன நன்னே தானே தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே தானே நன்னே அடி தானே நன்னே அடி தானே நன்னே தானே தானே நன்னே.
அம்மா சபாஷ் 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 அதான் எட்டு கொட்டா வேப்பலையா வேப்பலையா நல்லதனியா நாளைக்கு நரா புழுக்கி நரா பூஞ்சலையா அத்தீரா பன்னீரா சந்தனமா குங்குமவா வெத்திலையா தனக்கே பத்தலனு பத்தலனு இரவ தண்ணி அம்மா கட்டாவ.
தபாஜே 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 தன்ன நன்னே தானே தானே நன்னே தானே நன்னே தனே நன்னே தானே தானே நன்னே தானே நன்னே தனே நன்னே தானே தானே நன்னே ஆடி தானே நன்னே ஆடி தானே நன்னே தானே தானே நன்னே.
சபாஷ் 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 ஒன்பது கொட்டா வேப்பலையா வேப்பலையா நல்லதனியா நாளைக்கு நரா புழுக்கி நரா பூஞ்சலையா அத்தீரா பன்னீரா சந்தனமா குங்குமவா வெத்திலையா தனக்கே பத்தலனு பத்தலனு இரவ தண்ணி அம்மா கட்டாவல.
தபாஜே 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 தன்ன நன்னே தானே தன்ன நன்னே தானே தானே நன்னே தானே நன்னே தன்னே நன்னே தானே தானே நன்னே தானே நன்னே தன்னே நன்னே தானே தானே நன்னே ஆடி தானே நன்னே தானே தானே நன்னே தானே தானே நன்னே.
சபாஷ் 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 அம்மா பத்து கொட்டாமே வேப்பலையா வேப்பலையா நல்லதனியா நாளைக்கு நரா புடிக்கு நரா புஞ்சலையா அத்தீரா பன்னீரா சந்தனமா குங்குமவா வெத்திலையா தனக்கா மலை பத்தலன பத்தலன இரவ தண்ணி அம்மா கேட்டாவல.
தபாஜே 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 தன்ன நன்னே தானே தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே தானே நன்னே.
சபாஷ் பிடிச்ச சபாஷ் சபாஷ் தண்ணி நன்னே தானே நன்னே தானே நன்னே தனநாளே அம்மா தானே நன்னே தானே நன்னே அம்மா தனே நன்னே தானே நன்னே அம்மா தானே நன்னே அம்மா தனநாளே தானே நன்னே. சபாஷ் சபாஷ் சபாஷ்.